ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL வந்து ஆட முடியலையே, தப்பான ஒரு முடிவு வந்து எடுத்துட்டோமே, திரும்ப நம்மளை வந்து கண்டுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டிப்ரெஷனில் வந்து ஒரு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து அந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகியிருக்காரு. நம்ம IPL வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து கொண்டு போயிருக்கு, நம்ம பிசிசியும் அதற்கு வந்து ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா நல்ல ஃபார்மில் இருந்த போதிலுமே கூட அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. இந்த IPL அப்படிங்கிறது எத்தனையோ இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கு. சின்ன பையனெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் கொடுத்து எடுக்கிறாங்க. ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை பெருசாக வந்து இந்த நடந்த ஆக்ஷனில் வந்து பெருசாக வந்து கண்டுக்கல. அதில் வந்து நல்ல ஃபார்மில் இருந்த பிளேயர் ஒருத்தரை கூட வந்து கண்டுக்கல. டேவிட் வார்னர் வந்து அவரால் நல்லா ஆட முடியும், நல்லா கம்பேக் கொடுக்க முடியும், அவர் கேப்டனாக கூட வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து அடிப்படை விலையான 2 கோடிக்கு கூட கொடுத்து எந்த ஒரு அணியும் ஏலத்தில் எடுப்பதற்கு வந்து முன் வரல. பிருத்திவிஷாவை எடுக்கலைன்னா அவர் வந்து வெயிட் போட்டார், ஃபிட்னஸ் வந்து கிடையாது, அது மாதிரி ப்ராக்டிஸ்லாம் வரது கிடையாது, ரஞ்சி டிராஃபியில் கூட சரியாக ஆடாமல் சஸ்பெண்ட்லாம் வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி அவர் மேலே வந்து கேரக்டர் வைஸ் டிசிப்ளின் வைஸ் வந்து பிரச்சனை இருக்குது, அவரை எடுக்கல சரி. பட் டேவிட் வார்னரை ஒதுக்கிட்டாங்க. கேன் வில்லியம்சன் அவராலையும் நல்லா ஆட முடியும், அவர் வந்து ஒதுக்கிட்டாங்க. மயங்க் அகர்வாலா பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அதேமாதிரி ஜேமி ஆண்டர்சன் 42 வயசானாலுமே நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்வமாக IPLக்கு வந்தார். ஜென்ரலாகவே வந்து சிஎஸ்கே அப்படிங்கிறப்ப டேடிஸ் ஆர்மி, அவங்க வந்து வயசான பிளேயர் வந்தாலே உள்ளே வாங்கிடுவாங்க. ஆனால் வந்து சிஎஸ்கேவும் வந்து ஆண்டர்சனை வந்து கண்டுக்கல. இந்த மாதிரி வந்து ஜாம்பவான்கள் நல்ல பிளேயர்ஸ் வந்து பெருசாக எந்த ஒரு அணியுமே வந்து கண்டுக்கல. அந்த வகையில் வந்து ஷிக்கர் தவானும் வந்து IPL வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். பட் இப்போ வந்து ஆக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சோன்னே ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி பார்த்தீங்கன்னா அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கிற அளவுக்கு அவர் வந்து வீக் ஆகிருக்கார் மென்டலாக. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து 2024 பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் முடிவை வந்து அனௌன்ஸ் பண்ணார். தவான் வந்து நல்ல ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயரு, நல்ல ரன்கள் சேர்த்திருக்காரு. ODI கிரிக்கெட்டில் மட்டும் 6793 ரன்கள் அடிச்சிருக்காரு. டெஸ்ட்டில் 2315 ரன்கள் அடிச்சிருக்காரு. T20யில் 1759 ரன்கள் அடிச்சிருக்காரு. IPLல மட்டும் 6768 ரன்கள் அடிச்சிருக்காரு. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆனாலும் IPL தொடர்ந்து ஆட தான் ஆசைப்பட்டார். IPLலையுமே நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. இது வரைக்கும் 222 கேமில் வந்து IPL ஆடி இருக்காரு. 2008 IPL ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு சீசன் கூட வந்து மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தவான் வந்து ஆடிட்டு இருக்காரு. 2009 மட்டும் 5 கேமில் ஆடினாரு. அதுக்கப்புறம் எல்லா சீசன்லையுமே 10 போட்டிக்கு மேலே தான் ஆடி இருக்காரு. 2024 இன்ஜுரினால 5-5 கேமில் மட்டும்தான் இவர் வந்து ஆடினாரு. ஆனால் அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த 5 கேமில் ஒரு 50 அடித்தார், 70 ரன் வந்து அடித்தார். மற்றபடி பார்த்தோன்னா இவர் இது வரைக்கும் IPL வந்து 51 முறை 50 அடிச்சிருக்காரு, 2 முறை செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 127.14 வந்து வச்சிருக்காரு. இருந்த போதிலுமே எந்த ஒரு அணியுமே வந்து இவர் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கோ ஏலத்தில் எடுப்பதற்கோ தயார் நிலையில் இல்லை. அதுவே வந்து அவர் வந்து டிப்ரெஷனில் ஆக்குச்சு. தனிப்பட்ட ரீதியாக வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கையை வந்து அவருக்கு வந்து சரியாக வந்து போகலை. இன்னொரு புறம் இந்தியாலையும் நல்ல வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இவர் வந்து ஃபார்மில் இருந்தப்போ கூட இவரை தூக்கிட்டு ராகுல் கில்ல தான் கொண்டு வந்தாங்களே தவிர இவரை வந்து எந்த கேப்டனுமே சப்போர்ட் பண்ணல, பிசிசிஐ சரியான சப்போர்ட் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இவர் வந்து நேபாள் கிரிக்கெட்டில் ஆடக்கூடிய ஒரு பிளான்ல வந்து இருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் IPL வந்து ஆட முடியல அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனே பார்த்தீங்கன்னா மருத்துவமனை வரைக்கும் இவர் வந்து கொண்டு போயிருக்கு. நல்ல பிளேயரை IPL வந்து தொடர்ந்து வந்து மிஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு தவானை வந்து நல்ல ஒரு உதாரணமாக சொல்லலாம். நன்றி.